மோடி அரசு ஏன் இவ்வளவு நாளாக கண்மூடித்தனமாக இருந்தார்கள்? செபி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏன் இவ்வளவு நாளாக அமைதியாக இருந்தது? இந்தியாவோட பங்கு சந்தையில பெரும் விவாதத்தை ஏற்படுத்துற மாதிரி ஜான் ஸ்ட்ரீட் நிறுவனம் ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். என்ன செய்தாங்க, என்ன நடந்தது, எப்படி நடந்தது? சிறு முதலீட்டாளர்களுடைய பணம் துண்டிக்கப்படுகிறதா, அவங்களுடைய பணமெல்லாம் எங்க போகிறது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை மத்திய அரசாங்கத்தின் மீதும் மோடி அவர்களின் மீதும் நேரடியாக பார்த்து கேட்டிருக்கிறார். இந்த விவகாரத்துடைய பின்னணி என்ன, முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். புதிதாக நம்முடைய சேனலை பார்க்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இப்பதான் நீங்க ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன விஷயத்துல முதலீடு செஞ்சு அதுல இருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்ய ஆரம்பிப்போம். அப்படியான ஒரு ஆசையில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களோ இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோ ஒரு நிறுவனத்தை நம்பி முதலீடு செய்ய போவாங்க. அப்படி ஒரு சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பெனியை நம்பி முதலீடு செய்வாங்க. ஆனா அந்த கம்பெனி இந்த சின்ன இன்வெஸ்டரோடைய பணங்களை சுரண்டுனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு விவகாரம் தான் நம்முடைய இந்தியாவில் இப்ப நடந்திருக்கிறது. இந்தியாவில் நடந்த இந்த விஷயம் இத்தனை நாள் யாருக்குமே தெரியாம இருந்திருக்கிறது. அந்த விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் இப்ப வெட்ட வெளிச்சம் படுத்தி இருக்கிறார். இதுல செபி என்ற கூடிய அமைப்பு ஏன் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தது, மோடி அவர்கள் இத்தனை நாள் கண்மூடித்தனமா இருந்திருக்கிறாங்க, இதுக்குள்ள என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதற்கு முன்னாடியாக ஜான் ஸ்ட்ரீட் நிறுவனம் இது யாருடையது, எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகரத்தை இதை தலையிடமா கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தை பெரிய ஹெட்ஜ் ஃபண்ட் நிறுவனம் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சரி, இந்த நிறுவனத்துடைய வேலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெரிய பெரிய முதலீட்டாளர்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி பங்கு சந்தையில போட்டு லாபம் ஈட்டுறது தான் இந்த நிறுவனத்துடைய பெரிய வேலையாக பார்க்கப்படுகிறது. அப்படியாகத்தான் இந்த நிறுவனத்தை நம்பிதான் ஒரு சின்ன சின்ன சிறு முதலீட்டாளர்கள்லாம் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு கடைசியில ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கு. 2000ல தான் இந்த நிறுவனத்தை தொடங்கினதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்ப கடந்த ஆண்டு மட்டும் 20.5 மில்லியன் டாலர்களை லாபத்தை ஈட்டி இருக்கிறது இந்த நிறுவனம். அது எப்படி அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நிறுவனம் இந்தியாவில் வந்து இயங்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இந்த இந்தியாவில் வந்து 4 துணை நிறுவனங்கள் மூலமாக இந்த நிறுவனம் இந்தியாவில் இயங்குது. அதுவும் இந்தியாவில் மட்டும் 2 இடங்களிலும் மற்ற இடங்களான ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர்ல இந்த நிறுவனம் செயல்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த ஜான்ஸ்ட்ரீட் நிறுவனத்துடைய முறைகேடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல தான் அதிர்ச்சியே இருக்குது. இந்த ஜான்ஸ்ட்ரீட் நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு முதலீட்டாளர்களுடைய பணத்தையே சுரண்டுற அளவுக்கு பல முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு செபி என்று சொல்லக்கூடிய Securities and Exchange Board of India, இந்த அமைப்பு வந்து வர்த்தகத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தான் இன்னைக்கு வெட்ட வெளிச்சப்படுத்தி இருக்கிறாங்க. சரி, என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஜான்ஸ்ட்ரீட் நிறுவனம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய குறியீடுகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றி சட்டவிரோதமா லாபத்தை ஈட்டி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரே நேரத்தில் அதாவது ரொக்க சந்தை, கேஷ் மார்க்கெட், ஃபியூச்சர்ஸ், இந்த ஆப்ஷன், இந்த மூன்றிலும் பெரிய அளவுல வர்த்தகம் செய்து சந்தையில செயற்கையா ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்து அதிக லாபத்தை ஈட்டியிருக்கிறார்கள். இதனால என்ன விளைவு ஏற்பட்டிருக்குதுன்னா, சிறு முதலீட்டாளர்கள்லாம் இதை பார்த்து ஈர்க்கப்படுறாங்க. ஐயோ வர்த்தகம் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈர்க்கப்பட்டு சிறு முதலீட்டாளர்கள்லாம் அதுல பணத்தை முதலீடு செய்கிறார்கள். அப்படியாக செய்ததனுடைய பின் விளைவாகத்தான் அவர்களுடைய பணம் சுரண்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த நிறுவனம் ஜனவரி 2023 இருந்து மே 2025 வரையிலான காலகட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 36,671 ரூபாய் கோடி லாபம் ஈட்டியிருக்கிறது. இவ்வளோ பெரிய தொகை அதுவும் இந்தியாவில் இந்த அளவுக்கு ஈட்டியிருக்கிறாங்கன்னா அப்ப சிறு முதலீட்டாளர்களுடைய பணம் என்ன ஆனது? அவங்களுடைய பணம் தான் சுரண்டப்பட்டு அவங்களுக்கு முற்றிலுமாக ஏமாற்றம் தான் இழைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு நம்ம ஒரு விமர்சனமா தான் இதை பார்க்கணும். அப்ப சின்னவங்களாம் பெரிய ஆளாவே ஆகக்கூடாது. சின்ன பிசினஸ்ல இருந்து தொடங்குறாங்க, அவங்களை இப்படி பாதியிலேயே முடக்கிட்டா அப்புறம் அவங்க எப்படி பெரிய பிசினஸ் மேன் ஆவாங்க? இந்தியாவில் வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன பிசினஸ் மேன் உருவாகினா மட்டும்தான் அங்கிருந்து அவங்க ஒவ்வொரு பொருளை உருவாக்கி இங்கேயே நம்ம உற்பத்தி செய்து இங்கேயே விற்பனை செய்ய முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான நிறுவனங்களில் முறைகேடு ஏற்பட்டால் அப்புறம் எங்க போறது? மோடி அவர்கள் மேக் இன் இந்தியா திட்டத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது மேக் இன் இந்தியாவா இல்ல அசம்பிள் இன் இந்தியாவா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஏன்னா சைனாவில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வாங்கி இங்க அசம்பிள் செய்யப்படுகிறதாக நாம பேசிட்டு இருந்தோம். அந்த மாதிரியான விஷயங்கள் மோடி அவர்களுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடக்கிறதே, இதுக்கெல்லாம் இதை தான் மோடி அவர்கள் ஆட்சியில் இப்படி நடக்கிறதே, மோடி அவர்கள் என்ன கண்ணை மூடிட்டு இருந்தாரா அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறார். சரி, இந்த நிறுவனத்தின் மீது செபி எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த முறைகேட்டை கண்டறிந்த செபி நிறுவனம் ஜான் ஸ்ட்ரீட் நிறுவனத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்தியாவுடைய பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய தடை விதித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம முறைகேட்டில் ஈடுபட்டதாக சொல்லக்கூடிய 4483 கோடிக்கும் அதிகமான தொகையை முடக்கி இருக்கிறாங்க. இதுதான் செபி நிறுவனம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையா பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் செபி நிறுவனம் எடுத்தாலுமே ராகுல் காந்தியோடைய கடுமையான விமர்சனம் என்ன, அவர் என்ன விமர்சனம் பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் FNO அப்படின்னு சொல்றத இத பெரிய முதலைகளுடைய விளையாட்டு மையமாக மாறிடுச்சு. முதலைகள்னு யாரை சொல்றாங்க? பெரிய இன்வெஸ்டர்ஸை அவர் குறிப்பிடுறாரு. இது மட்டும் இல்லாம சிறு முதலீட்டாளர்களுடைய பணம் தொடர்ந்து சுரண்டப்படுகிறது அப்படின்னு நான் ஏற்கனவே 2024லயே சொன்னனே அப்படின்னு அந்த பதிவை போட்டு அதுதான் இப்ப நடந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். சரி, அவர் எழுப்பக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆயிரக்கணக்கான கோடிகளை முறைகேடா லாபம் ஈட்டி இருக்குதுல்ல ஜேன் ஸ்ட்ரீட் நிறுவனம், அதை இப்ப செபி அமைப்பு வந்து ஒப்புக்கொண்டாங்களே, இதுக்கு முன்னாடி அமைதியாக இருந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். சரி, யாருடைய உத்தரவின் பேரில் மோடி அரசு இதை கண்டும் கண்டுக்காம இருந்துச்சு அப்படிங்கிற இரண்டாவது கேள்வியா அவர் தொடுக்கிறார். இது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை பேர்ல இந்த மாதிரியான பெரிய பெரிய திமிங்கலங்கள் சிறு முதலீட்டாளர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு திட்டவட்டமான ஒரு 3 கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்தோம்னா, அதாவது மோடி அவர்களுடைய ஆட்சியில இதை இன்னும் மேலும் ஒரு விஷயத்தை வைத்து குறிப்பிடுகிறார். என்னன்னா, மோடி அவர்களுடைய ஆட்சியில பணக்காரங்கள் இன்னும் மேலும் பணக்காரங்களா தான் மாறுறாங்க, ஆனா சிறு முதலீட்டாளர்கள் ஒண்ணு அப்படியே இருக்கிறாங்க, இல்ல அப்படியே முடங்கிடுறாங்க அப்படின்னு அவரு விமர்சனத்தின் மூலமாக இந்த கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அவங்களுடைய இந்த மாதிரி சிறு முதலீட்டாளர்களுடைய இழப்புல லாபம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களோட பட்டியலை நீங்க வெளியிடணும் அப்படின்னு செபி அமைப்புக்கு வந்து வலியுறுத்தி இருக்கிறார். இப்ப இதோடைய இந்திய பங்கு சந்தையின் நம்பகத்தன்மை பாதுகாப்பு. இப்ப இவர் சொல்லக்கூடிய கேள்விகள் என்னவாக இருக்குதுன்னு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்ப செபி நிறுவனம் வந்து இப்படியாக முறைகேடு நடந்திருக்கு. ஜான்ஸ்ட்ரீட் நிறுவனம், அதுவும் அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் இந்தியாவில் 4 துணை நிறுவனங்களால் இங்க இயங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஓகே. இத்தனை நாளா நடந்த முறைகேட்டுகள்லாம் ஏன் நீங்க வெளியிடலை, இப்ப வெளியிட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு பின்னாடி யார் காரணம்? இதை வேற மத்திய அரசாங்கம் கண்டும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறதே, இதுக்குள்ள என்ன? இதனால சிறு முதலீட்டாளர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படியான பல்வேறு தரப்பட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விக்கெல்லாம் மோடி அரசாங்கம் பதில் சொல்லுமா, இல்ல எப்போதும் போல மௌனமாகத்தான் இருக்குமா? இப்ப சிறு குறு வியாபாரிகள் அவங்களுடைய சிறு குறு முதலீட்டாளர்களுடைய நிலைமையெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப மோடி அவர்கள் சொன்ன மேக் இன் இந்தியா திட்டத்துக்கும் இதையும் நம்ம பார்த்தோம்னா, மேக் இன் இந்தியாவுடைய திட்டமே என்ன, ஒரு சிறு பிசினஸ் மேன் உருவாகினா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் உருவாகும். அந்த பொருட்கள் வந்து இந்தியாவில் விற்கப்படுகிற பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களுடைய வாழ்க்கையை முன்னேறும். அப்படியாக இருக்கின்ற பொழுதில் இந்த சிறு முதலீட்டாளர்களுடைய பணமெல்லாம் அப்படி சுரண்டிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய நிறுவனம் அமெரிக்கா நிறுவனத்தை உள்ள கொண்டு வந்து இப்படி சுரண்டப்பட்டுருச்சுன்னா அப்ப என்ன, மேக் இன் இந்தியா திட்டமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை தான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அந்த நிறுவனம் பெரிய பணக்கார நிறுவனம் தான், பணக்காரங்களை மேலும் பணக்காரர்களை ஆக்கிறதுக்கு தான் மோடி அவர்கள் இருக்கிறாரு. சின்ன சின்ன ஏழைப்பால மக்கள் இருக்கிறாங்க, நடுத்தர மக்கள் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள மேலும் வளர்த்து விடுவதற்கான அரசாக இந்த அரசாங்கம் இருக்கிறதா? இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகளை அவர் முன்வைத்திருக்கிறார். சரி, இந்த விவகாரத்துடைய தாக்கம் என்னன்னா, நிறுவனங்கள் முறைகேடு செய்திருக்குது. அப்ப சிறு முதலீட்டாளர்கள்லாம் எப்படி எந்த நிறுவனத்தை நம்பி அவங்க முதலீடு செய்வாங்க? அவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இப்ப இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்கம் அடுத்து உருவாகக்கூடிய சிறு முதலீட்டாளர்களை மனதில் பதிஞ்சிச்சுன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க? பிஸ்னஸ் தொடங்கலாம்னு நினைக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய எய்மே பிஸ்னஸ் மேன் தான் ஆகணும் அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரியான பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் இருக்கு. இதற்கெல்லாம் பதில் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. மத்திய அரசாங்கம் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆக இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இந்த மாதிரியான பல்வேறு முறைகேடுகள் இந்தியாவில் நடந்து கொண்டு இருக்கிறது, அதெல்லாம் நாம் எப்படி கவனமாக தடுக்கலாம், விழிப்புணர்வோடு இருக்கலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.